இன்றைக்கி நம்ம chapati எப்படி சாஃப்டாக மேக் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த கப்னால ரெண்டு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது வந்து அரை கப் பால், முக்கால் கப் தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து உப்பு போட்டு நல்லா கிளறிக்கலாம். த தண்ணி ஊற்றினோன்னே உப்பு போட்டால் எல்லா இடத்துக்கும் உப்பு சேராது. அதனால் வரமாவாக இருக்கும்போதே உப்பு போட்டு நல்லா கிளறிடுங்க. இப்போ பாலை ஊற்றிடலாம். இப்போ பத்தாததுக்கு தண்ணி ஊற்றி மாவை நல்லா பிசைஞ்சுக்குங்க. மாவு இந்த மாதிரி ஒன்றா சேர்ந்து வர்ற சமயம் ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா மாவை பிசைஞ்சுக்கலாம். ஒன்றா சேர்ந்து வர்ற சமயம் ஊற்றுங்க. அப்போம்போது கையில் ஒட்டி இருக்கிறதும் எடுத்துரும், எடுபட்டு போயிடும். இந்த மாதிரி நல்லா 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 பிசைஞ்சுக்குங்க. பிசைஞ்சு ஒரு ஒரு மணி நேரம் பக்கத்து மூடி வச்சுருங்க. அது நல்லா ஊறட்டும். இப்போ மாவு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ மறுபடியும் எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் ஊற்றிட்டு மறுபடியும் அந்த மாவை பிசைஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், பிசையும் போதே தெரியுது நல்லா சாஃப்டாயிடுச்சு. chapati வந்து மாவு நல்லா பிசைஞ்சிட்டு ஊற வச்சோம்னாவே பாதி சாஃப்டாக வந்துடும். அதுக்கப்புறம் இந்த பால்லாம் ஊற்றிருக்கிறது இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக வரும். இப்போ இதை வந்து எலுமிச்சம்பழம் அளவு உருண்டையாக உருட்டிக்கோங்க. இப்போ இதை வ வரமாவில் தொட்டு இப்போது சப்பாத்தியை தேய்ச்சிடலாம். இதுவும் கோதுமை மாவு தான். கோதுமை மாவு தான் வரமாவாக எடுத்திருக்கேன். வரமாவு வந்து ஃபஸ்ட்டு தொடுங்க. அப்புறம் ரொம்ப ரொம்ப வரமாவு சேர்க்க வேண்டாம். ரொம்ப சேர்த்திங்கன்னா chapati சாஃப்ட்னஸ் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். ரொம்ப அழுத்தி தேய்ச்சாங்க தேய்ச்சிங்கன்னா அது chapati ஒட்டிக்கிட்டோம். அதை அப்படியே ரோல் பண்ணுங்கள், மெதுவாக ரோல் பண்ணுங்கள். கனமாக பிசைஞ்சால் தான் ரொம்ப அழுத்தி தேய்க்கிற மாதிரி வரும். சாஃப்டாக பிசைஞ்சால் ரொம்ப ஈஸியாக ரோல் பண்ணிடலாம். இப்போ சப்பாத்தியெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. தவா நல்லா காஞ்சிருக்கணும், அப்போ தான் chapati சாஃப்டாக வரும். எப்படி காஞ்சிருக்கணும்னா இங்கே பாருங்கள், ஒரு ட்ராப் தண்ணி ஊற்றினோம்னா ரெண்டே செகண்டில் அது ஆவியாக போயிடணும். அந்த அளவுக்கு பா சட்டி நல்லா காஞ்சிருக்கணும். இப்போ நல்லா காஞ்சதுக்கப்புறம் சப்பாத்தியை போடலாம்.
இப்போ முதல் பக்கம் மேலாக வெந்ததுக்கு அப்புறம் அடுப்பு வந்து கூட தான் வச்சுருக்கணும், குறைய வச்சிடாதீங்க. கருகுச்சுனா மட்டும்தான் அடுப்பை குறைய வைக்கணும். முதல் பக்கம் இப்போ நல்லா வெந்துக்கிட்டு வருது. நல்லா அடிப்பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் அடுத்த பக்கத்தை திருப்பி விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, கலர் மாறிடுச்சு. இப்போ அடுத்த பக்கத்தை திருப்பி விடலாம். இப்போ பாருங்கள், பஃபியாக வருது. இப் இப்போ அடிப்பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறம் ம மறுபடியும் முதல் பக்கத்தை போட்டு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு ரெண்டு செகண்ட் வச்சுட்டு நீங்கள் எடுத்துடலாம். இப்போ தான் எண்ணெய் ஊற்றணும். ஆரம்பத்தில் எண்ணெய் ஊற்றக்கூடாது. எண்ணெய் ஊற்றுறதா இருந்தீங்கன்னா இப்போ தான் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றாமல் கூட இது சாஃப்டாக தான் இருக்கும். இப்போ எண்ணெய் ஊற்றுறேன். இப்போ soft chapati ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.